இன்றைய மைய கருத்து என்பது இயேசு தரும் நிறைவாழ்வு என்று வேளாங்கண்ணியில் கூறப்பட்டிருந்தார். இந்த நிறைவாழ்வு என்ற ஒரு வார்த்தை முழுமையாக ஒருவரை திசை மாறி செல்ல பயன்படுகிறது. நம்ம எல்லாம் கடவுளிடத்திலிருந்து பிரித்து வேறொரு பக்கம் அழைத்து செல்லக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது நிறைவாழ்வு என்ற வார்த்தை. அந்த அருட்தந்தை அவர்கள் அதற்கு சரியான விளக்கம் கொடுத்திருந்தாலும், அதாவது நிறைவான நம்பிக்கையுடைய வாழ்வு தான் நிறைவாழ்வு என்று அவர் கூறினாலும் அது மக்களுக்கு போய் சேராது அந்த விளக்கம். நிறைவாழ்வு என்பதும் என்ன நினைப்பார்கள்? செல்வம் நிறைந்த வாழ்வு, சந்தோஷம் நிறைந்த வாழ்வு, மகிழ்ச்சி நிறைந்த வாழ்வு, அமைதி நிறைந்த வாழ்வு, இதையெல்லாம் தான் நிறைவாழ்வு என்று எடுத்துக்கொள்வார்கள். அதாவது இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்வில் எந்த ஒரு குறையும் இல்லாமல், எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் வாழக்கூடிய வாழ்வை தான் நிறைவாழ்வு என்று எடுத்துக்கொள்வார்கள். அதனால் அந்த நிறைவாழ்வு என்பதே அந்த விடுதலை இறையிலார்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தையாக இருக்கிறது. அதை முதலில் நாம் பயன்படுத்த நிறுத்தினால் மக்களுக்கு நன்றாக இருக்கும். மக்கள் மீட்பு பெறுவதற்கு அது உதவியாக இருக்கும். இது யாரோ அதை பிடித்துக் கொள்கிறார்கள், ஏதோ அதனால அவர்களுக்கு வேண்டுமானால் பேர் கிடைக்கலாம் ஒழிய கடவுளுக்கு அதனால் எந்த பலனும் இல்லை. இயேசு கொடுப்பது நிறைவாழ்வே அல்ல. மண்ணுலக பார்வையில் இயேசு கொடுப்பது நிறைவாழ்வே அல்ல என்று இன்றைய முதல் வாசகம் கூறுகிறது தெளிவாக. முதல் வாசகம் யாருடையது என்றால் சபை உரையாளர் நூலிலிருந்து வாசகம் எடுக்கப்பட்டுள்ளது. 11வது அதிகாரம் 9லிருந்து 12வது அதிகாரம் 8 வரை உள்ள வசனங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. எனவே இதை வாசி பார்க்கும்போது என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், ஒரே துன்பம் துயரங்கள் தான். வாழ்நாளில் ஏற்கனவே நேற்று பார்த்தோம், சபை உரையாளர் என்ன பார்த்தோம் என்றால், காலம் என்பது அடுக்குமுறைப்படி இன்று நடக்க வேண்டியது இன்றுக்கும் நாளை நடக்க வேண்டியது நாளைக்கும் என்று இருக்க வேண்டுமே தவிர நாளை நடப்பது இன்று தெரியக்கூடாது என்று கடவுள் எதற்காக வைத்தார் என்பதை நேற்றே பார்த்தோம். இன்று கூட ஒரு வசனம் வருகிறது நற்செய்தி வாசகத்தில். என்ன வருகிறது என்றால், இயேசு என்ன சொல்றார்? நான் சொல்வதை கேட்டு மனதில் வைத்துக் கொள்ளுங்கள், மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்று சொன்னதும் அவர்கள் அந்த கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் என்ன சொன்னார்கள் என்றால், அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை. அவர்கள் அதை உணர்ந்து கொள்ளாதவாறு அது அவர்களுக்கு மறைவாய் இருந்தது. இந்த உணர்ந்து கொள்ளாத நிலை, புரிந்து கொள்ளாத நிலை இரண்டும் இருந்தும் அவர் ஒரு வசனத்தை சொல்லிவிட்டு போறார். ஏன் சொன்னார்? எதற்காக சொன்னார்? இதெல்லாம் மனிதனிடம் மறைவாய் இருக்க வேண்டும், மறைபொருளாய். ஏன், எதற்கு என்பது மறைக்கப்பட்டிருக்க வேண்டும். அப்பொழுதுதான் அவரவர்களுடைய நம்பிக்கையை இவர் சோதித்தறிய முடியும். முன்பாகவே எல்லாம் சொல்லியிருந்தா பேதுரு 3 முறை மறுதளித்திருக்க மாட்டார். அதனால் அப்படின்னு சொன்னார், நீ மும்முறை மறுதளிப்பா என்றுதான் சொன்னார். ஆனால் அதுக்குள்ள விளக்கம் தரவில்லை. ஏன் இவர் மக்கள் கையில் ஒப்புவிக்கப்படுகிறார் என்ற விளக்கம் எல்லாம் தரவில்லை. ஏன் சிலுவை சுமக்கிறார் என்ற விளக்கம் தரவில்லை என்ற அந்த அந்த பாடுகளின் பொருள் என்று சொல்கிறோம் அல்லவா, அது சீடர்களுக்கு புரியாத புதிராக இருந்தது. அதனால்தான் அவர்கள் எல்லாம் தெரித்து ஓடிவிட்டார்கள். இரண்டே நபருக்கு மட்டும் தெரியாமல் அர்த்தமுள்ளதாக இருந்ததால் அவர்கள் இருவர் மட்டும் சிலுவை அடிக்கு சென்றார்கள். யார் அவர்கள்? அன்னை மரியாளும் யோவானும்.
மரியா, யோவான்.
அதனால் இந்த மறைபொருள் புரியாத நிலையில் மறைக்கப்பட்டிருந்தால்தான் அவர் அவர்களுடைய நம்பிக்கை எத்தகையது என்பது வெளிப்படும். அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் தான் ஒவ்வொருவரும் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அந்த நம்பிக்கையை எப்படியெல்லாம் சோதிக்கிறார் என்பதை தான் இன்றைய முதல் வாசகத்தில் பார்க்கிறோம். சபை உரையாளர் நமக்கு தெளிவாக சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், சோதனை என்றால் என்ன? உலகத்தில் நாம் என்னதான் செய்து கொண்டிருக்கிறோம், என்னதான் கடவுள் செய்கிறார், என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது, ஏன் நாம் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதற்கெல்லாம் இன்றைய முதல் வாசகத்தில் மைய கருத்து இருக்கிறது. என்ன அது என்றால், கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன் உன்னை படைத்தவரை நினை. இவ்வளவுதாங்க நமக்கு வர வேண்டிய சோதனை. இவ்வளவுதாங்க. இதுதாங்க ஜெயிக்கிறதுக்கு வழி. கேள்வியை போட்டுட்டு ஆன்சர் பேப்பரையும் கையில கொடுத்தாரு. அதை வச்சுட்டு கூட நம்ம பரீட்சை ஒழுங்கா எழுத மாட்டேங்கிறோம். தெளிவா சொல்றாரு நாம என்னதான் செய்யணும்னு. அதான் வரிசையா இன்னைக்கு ஃபுல்லா சொல்ல போறார். என்ன சொல்ல போறாரு? இதெல்லாம் கடவுள் நமக்கு சோதனையாக கொடுக்க இருக்கிறார். இந்த சோதனைகள்லாம் வருவதற்கு முன்பாக நான் கடவுளை உள்ளத்தில் நினைக்க வேண்டும். அப்படின்னா என்ன? கடவுளுடைய குடும்பத்தில் சேர்வதற்கான செயலை நான் செய்ய வேண்டும். கடவுளை நினைப்பது என்பது கடவுளுடைய திட்டத்தை நினைத்து பார்ப்பது. கடவுள் என்னத்திற்கு தான் நம்மை படைத்திருக்கிறார், நாம் என்னதான் செய்ய வேண்டும் என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும். உதாரணத்திற்கு இது இந்த இடத்தில் சொல்லலாம். என்ன சொல்லலாம் என்றால், ஒருவர் புதிதாக என்று ஒரு அதாவது எப்பொழுதும் உள்ள கேள்விதான், இன்றைக்கு ஒருவர் புதிதாக கேட்டிருக்கிறார். என்ன கேட்டிருக்கிறார் என்றால், அதான் திருமுழுக்கு முடிஞ்சோடனே நம்ம அவருடைய பிள்ளை ஆயிரம்லப்பா, அப்புறம் என்னப்பா திருப்பி வந்துட்டு ஏதோ எல்லாம் சொல்ற, நிரந்தர பிள்ளை தற்காலிக பிள்ளை எல்லாம் சொல்ற, அது என்ன திருப்பி திருப்பி உடன்படிக்கை எல்லாம் சொல்ற, அதெல்லாம் எதுக்கு? திருமுழுக்கு பெற்றால்தான் அவருடைய பிள்ளை ஆகிவிட்டோமே, ஏன் புது கதையெல்லாம் விட்டுட்டு இருக்க அப்படின்னு அவர் சொல்ற. அப்ப திருமுழுக்கு பெற்ற உடனே நமக்கு அவருடைய பிள்ளை என்ற உறவு கிடைத்துவிட்டால் அதன் பிறகு இங்க வாழ வேண்டிய தேவை என்ன? மறுநாளே செத்து போயிட வேண்டியானே.
எதுக்கு நம்ம எல்லாம் இங்கே வைத்திருக்கிறார்? திருமுழுக்கு என்பது ஒரு என்ட்ரன்ஸ் டெஸ்ட், ஒரு நுழைவு தேர்வில் பாஸ் ஆகி உள்ளர போறது மாதிரி. நீட்டு தேர்வு எழுதிவிட்டால் மருத்துவ படிப்பில் இடம் கிடைக்கும், நீட்டு தேர்வு எழுதிவிட்டாலே MBBS பட்டம் கிடைக்கும் என்று வாதாடுவது போல் இருக்கிறது இவர் கேட்கும் கேள்வி. உள்ளே நுழைவதற்கு என்னுடைய மனதை ஒப்புக் கொடுக்கிறேன். எப்பொழுது இயேசு என்ன செய்தார்? திருமுழுக்கு எடுத்தார். யாரிடம்? திருமுழுக்கு யோவானிடம் சென்றார். அங்கே திருமுழுக்கு பெற்றார். திருமுழுக்கு பெற்றதும் ஒரு அசரீரி கேட்டது. தந்தை கூறினார், இவரே என் அன்பார்ந்த மகன், இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் சொன்னாரா?
ஆமா.
அடுத்து எப்ப அந்த அசரீரி கொடுக்கிறார், எப்பொழுது அது மாதிரி பேசுகிறார், அடுத்த நிகழ்ச்சி என்று பார்க்க வேண்டும். தபோர் மலையில் அவர் உருமாறும் பொழுது அவரிடம் சென்று கேட்கிறார்கள்.
ஆமா.
என்ன கேட்கிறார்கள்? நீ பாடுகளை ஏற்றுக்கொள்வதற்கு தயாரா என்று கேட்க. இன்றைய எதுவும் இந்த மலையில உருமாற்றத்துக்கு பின் வரக்கூடிய நிகழ்ச்சி தான். அவர்கள் மோசேயும் எலியாவும் வந்து சொன்ன பொழுது அந்த சொன்ன கருத்துக்களை தான் இங்கே சீடர்களிடம் கூறுகிறார். மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறார் என்று மோசேயும் எலியாவும் அவரிடம் கூறினார்கள். நீங்கள் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறீர்கள், மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து உங்களை வந்து பாடுபட வைப்பார்கள். அது நேற்று வசனம் சொன்னார் இல்லையா, அதெல்லாம் சொல்லியிருப்பார்கள். நேற்று என்ன வசனம் சொல்லப்பட்டு இருந்தது என்று பார்த்தால், மானிட மகன் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் வேண்டும் என்ற அந்த கருத்தையும் மோய்சனும் அந்த எலியாவும் வந்து அவரிடம் கூறும் நிகழ்ச்சிதான் அந்த உருமாற்றம் பெறும் நிலை. கடவுள் அங்கேருந்து போன் கால் செய்கிறார். இப்பொழுது இருக்கிறது போல் செல்போன் இல்லை இல்லவா? அதனால் தூதரை அனுப்புகிறார் இரண்டு நபர்களையும். இவர்கள் இருவரும் இறப்பு இல்லாத நிலையில் இருப்பதால் இவர்கள் இருவருமே இறக்கவில்லை என்பதுதான் நாம் நம்ப வேண்டும். முதலில் எலியா எடுத்து செல்லப்பட்டதுக்கு ஆதாரம் விவிலியத்தில் இருக்கிறது. மோயிசன் எடுத்து செல்லப்பட்டாரா? ஆதாரம் இல்லை. ஆனால் மோயிசனுக்கு கல்லறை இல்லை. அதனால் நாம் நம்புகிறோம் மோயிசனும் எடுத்து செல்லதான் பட்டிருப்பார் என்று. எனவே இவர் இருவர்களும் ஏன் அப்படி எடுத்து செல்லப்பட்டார்கள் என்றால், மீண்டும் உலகத்திற்கு வர வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அதனால் அவர்கள் இருவரையும் அனுப்புகிறார். தந்தையாகிய கடவுள் அனுப்பி இந்த செய்தியை அவர்களிடம் சொல்ல சொல்கிறார். என்ன சொல்ல சொல்கிறார்? மானிட மகன், அதாவது நீங்கள் பலவாறு துன்பப்படவும் மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும் அதுக்கப்புறம் மூன்றாம் நாளில் உயிருடன் எழுப்பப்படவும் இருக்கிறீர்கள். இதற்கு நீங்கள் தயாரா என்று கேட்கிறார்கள். அதை போன்று இன்றைய வாசகத்தின் வழியாக என்ன கேட்கிறார்கள் என்று பார்த்தால், மானிட மகன் மக்களின் கையில், நீங்கள் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்பட இருக்கிறீர்கள் என்று அவர்கள் கூறுகிறார்கள். இதையெல்லாம் நீங்கள் ஏற்றுக்கொள்ள தயார் என்றால் தான் மீட்பு தொடர வேண்டும் என்றும், அவ்வாறு நீங்கள் தயாராக இல்லை என்றால் மீட்பை இதை விட இத்தோடு கைவிட்டு விடலாம் என்றும் தந்தையாகிய கடவுள் எங்களிடம் சொல்லி அனுப்பினார், தூது அனுப்பியிருக்கிறார். என்ன சொல்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அப்பொழுது அவர் என்ன சொன்னார்? அப்பொழுதுதான் அவர் உருமாறிவிட்டார். அப்படின்னு என்ன அர்த்தம்? இல்ல, நான் முன்பிருந்த நிலைக்கு, என்ன முன்பிருந்த நிலை ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? என்ன முன்பிருந்த நிலை? தொடக்க நூல் 3:22 வாழ்வு தரும் மரம் என்று பார்த்தோம். வாழ்வு தரும் கனியாக இருந்தார் என்பதை ஏற்கனவே பல முறை வாசித்து காட்டினோம். இன்று வேண்டுமானாலும் ஒரு முறை வாசித்து காட்டுகிறேன். எது என்றால், மனிதன் இப்பொழுது நம்முள் ஒருவர் போல் நன்மை தீமை அறிந்தவன் ஆகிவிட்டான். இனி அவன் என்றென்றும் வாழ்வதற்காக வாழ்வின் மரத்திலிருந்தும் பறித்து உண்ண கையை நீட்டிவிடக் கூடாது. அப்படி நீட்டிவிடக் கூடாது என்பதற்காக நாம் அவனை இங்கிருந்து அனுப்பிவிடுவோம் அப்படிங்கிற சொல்றார். எனவே ஆண்டவராகிய கடவுள் அவன் உருவாக்கப்பட்ட அதே மண்ணை பண்படுத்த அவனை ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே அனுப்பிவிடுவோம். அந்த வாழ்வு தரும் உணவை அவன் புசித்து விடக்கூடாது என்பதற்காக தான் வெளியே அனுப்புகிறார். நன்மை தீமை அறிந்து கொள்வதால் அல்ல. நன்மை தீமை அறிந்து கொண்டதால் அவன் என்ன செய்வான்? இனி எப்பொழுதுமே வாழ்வு தரும் உணவை தான் புசிப்பான், சாவு தரும் உணவை புசிக்க மாட்டான். அதனால் அவனை சோதித்து இனிமே புண்ணியம் இல்லை. நன்மை தீமை அறிந்தவனாயிட்டானா அவனுக்கு கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடுச்சு, அவனுக்கு ஆன்சர் தெரிஞ்சு போச்சு, இனிமே அதே கேள்வி அவனுக்கு வைக்க முடியாது, அதனால வேற கேள்வியை மாத்து. அப்ப சாவு தரும் கனியை கேள்வியாக வைத்திருந்த பிறகு இப்பொழுது புது கேள்வி மாத்தி விட்டார், கொஸ்டின் பேப்பர் மாறி அமைத்து விட்டார். என்ன? வாழ்வு தரும் கனியை புசி, அங்கே சாவு தரும் கனியை புசிக்காதே என்று ஒரு கட்டளையிட்டார். இங்கே வாழ்வு தரும் கனியை புசி என்று கட்டளையிடுகிறார். இந்த ரெண்டு கட்டளையில் எந்த கட்டளையை நாம் கீழ்ப்படியவில்லை என்றாலும் கடவுளின் உறவு கிடைக்காது என்பதுதான் அந்த மறைபொருள். அதனால் இவர் என்ன செய்கிறார் இயேசு என்றால், தான் முன்பிருந்த நிலை, அந்த வாழ்வு தரும் உணவாக இருந்த நிலைக்கு அங்கே உருமாற்றம் பெறுகிறார். வெள்ளையா மாறினார்னா அது அப்பமாக மாறுகிறார். அந்த அப்பம் பேசுங்க, அந்த அப்பம் தபோர் மலையில் பேசியது. அப்பம்னா அப்படி வட்டமா தான் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே மெட்டீரியல்ல அவர் உருவமாக இருந்தார். மனிதனா இப்ப சினிமா எல்லாம் பாக்குற அனிமேஷன்ல சிலையெல்லாம் பேசுது, கையெல்லாம் நொறுங்கி அவ்வளவு இல்ல, அது போல அப்பம் அப்ப கை காலை ஆட்டி பேசியது. அதுதான் தபோர் மலை சம்பவம். அதன் அடையாளம் என்ன என்றால், அதன் தாத்பரியம் என்னவென்றால், நான் இந்த மீட்பை தொடர விரும்புகிறேன், இதை நிறுத்தக்கூடாது.
ம்.
நான் இது போன்று ஒப்புவிக்கப்பட்டாலும் கொள்ளை செய்யப்பட்டாலும் இந்த மீட்கப்படும் செயல் நிற்கக்கூடாது என்று இயேசு சொல்கிறார்.
ம்.
இயேசு அவ்வாறு சொன்னதும் அங்கேயும் என்ன ஆகிறார்? தந்தையாகி கடவுள் பூரிப்படைகிறார். இவர் பொருட்டு நான் பூரிப்படைகிறேன் என்று அங்கேயும் வெளிப்படுத்துகிறார். ஏன் இவர் திருமுழுக்கு வாங்கினோடனே அழைச்சிட்டு போயிட வேண்டியானே, எதுக்கு இவ்வளவு கூத்தடிச்சாரு, ஏன் சிலுவையெல்லாம் அறைய விட்டாரு?
ம்.
ஏனென்றால் அது திருமுழுக்கு என்பது நுழைவாயில்தான். திருமுழுக்கு என்பது நுழைவாயில்தானே தவிர அது ஒரு நிறைவு பெறும் நிலை அல்ல.
ம்.
அதன் பிறகு நமக்கு இருக்கக்கூடிய சோதனைகள் நாம் வென்று வென்று கடவுளை நினைத்து பார்க்க வேண்டும். அந்த நினைத்து பார்க்கும் செயல்தான் திருப்பலியில் பங்கெடுக்கும் செயல்.
ம்.
இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று சொன்னார். இந்த நினைவை தான் இப்பொழுது சபை உரையாளர் நமக்கு உணர்த்துகிறார். இதை என் நினைவாக செய்யுங்கள் என்றால் என்ன, எப்பொழுதெல்லாம் என்னுடைய பிள்ளைகளாக என்னுடைய குடும்பத்தில் சேர வேண்டும் என்று விரும்பி நினைக்கிறீர்களோ அந்த என்னுடைய குடும்ப வாழ்வின் நினைவு வரும்பொழுதெல்லாம் நீங்கள் இதை செய்ய வேண்டும் என்பதுதான் நினைவாக செய்யும் செயல்.
ம்.
எந்த ஒரு புராட்டஸ்டான்காரர்கள் அதுக்கு வேற பொருள் கொடுப்பார்கள்.
ம்.
நினைவாக செய்யலாம் அவர் நினைக்க, அப்ப நீ மறந்துட்டு தான் அர்த்தம். நீ என்னைக்கெல்லாம் அப்பம் போடுறியோ அன்னைக்கு மட்டும்தான் இயேசுவை நினைக்கிற, மற்ற நாள்ல இயேசுவை நினைக்கலன்னு தானே அர்த்தம்.
ம். ஆமா.
அதனால அவர்களே அவர்களுக்கு எதிராக வார்த்தைகளை பேசிக் கொண்டிருப்பதால் நாம் அதில் போய் பங்கு கலந்து கொண்டோ அதை வாதாடவோ நமக்கு தேவையில்லை. நினைவு என்பது நமக்கு எப்பொழுதும் இருக்கும். ஆனால் எந்த நினைவு வேண்டும் என்றால் கடவுளின் குடும்பத்தில் நான் சேர வேண்டும் என்ற அந்த நினைவு வேண்டும்.
ம்.
ஏனென்றால் அதுதான் அங்கே சொல்லி அனுப்புகிறார். கடவுள் தந்த உயிர் அவரிடமே திரும்பும் முன். அப்ப ஏற்கனவே சொன்னோம், கடவுள் அந்த உயிர் தரும் பொழுது என்ன சொல்லி தருகிறார்?